அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற DNA படத்தோட விமர்சனம். DNA ஒரு அருமையான டைட்டில். இல்லை, டிஎன்ஏன்னா DNA சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்குது படத்தில். அது இல்லாமல் குழந்தை கடத்தல் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த படத்தோட ஹீரோயின், அவங்களுக்கு கேரக்டர் நேம் வந்து திவ்யா, Nimisha Sajayan தான் அந்த ஹீரோயின். ஹீரோ அதர்வாவுக்கு கேரக்டர் கேரக்டர் நேம் வந்து அதனால தான் டிஎன்ஏ அப்படிங்கிறதுக்கு டிஎன்ஏன்னும் இப்போல்லாம் இங்கிலீஷில் ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் டைட்டில் DNA. DNA chromosome நம்ம சயின்ஸில் பத்தாவது பன்னெண்டாவதெல்லாம் படிச்சிருப்போம் இல்லைங்களா. Chromosome, X Y chromosome, Y Z குரோமோசோம்லாம் நம்ம ஆண் பெண் எக்ஸ்எஸ் குரோமோ குரோமோசோம்லாம் படிச்சிருப்போம். அதுதான் அது எதில் அப்படின்னா கதை. இந்த படத்தோட கதை ரொம்ப அழகான அருமையான கதை. கதை ஏன் அவ்வளோ அழகான அருமையான கதைன்னு சொல்கிறேன்னா, இந்த படத்தோட இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன் ஒரு நாள் கூத்துன்னு மொதல் படத்துலேயே நம்மளை எல்லாம் திரும்பி பார்க்க வச்சார் நெல்சன் வெங்கடேசன். அதுக்கப்புறம் மான்ஸ்டர், அதுக்கப்புறம் இன்னும் பர்கான் இந்த படம்லாம் எடுத்தார். அதில் ஒரு நாள் கூத்து அளவுக்கு மான்ஸ்டர் இல்லை, மான்ஸ்டர் அளவுக்கு ஃபர்கான் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இந்த DNA கிட்டத்தட்ட ஒரு நாள் கூத்து அளவுக்கு எனக்கு ஒரு ஃபீலை கொடுத்தது. ஆமாம், அதுக்கு காரணம் கதை தான். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் ஆனால் கொஞ்சம் ஒரு இருபது நிமிஷம் போர் அடிக்குது படம் ஓப்பனிங்கில். ஒருத்தன் வீட்டுக்கு அடங்காத புள்ள காதல் தோல்வியால் குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சுட்டு ரோட்டில் பிச்சை எடுக்கிறது, கோயில் வாசலில் தூங்குறது, இப்படி இருக்கான். ஃப்ரெண்ட்ஸுங்கள் ரமேஷ் திலக் இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸுகளால் வீட்டுக்கு கொண்டு வரப்படுறான். அவனுக்கு தம்பிக்கு கல்யாண ஏற்பாடு நடக்குது. சேத்தன் தான் அப்பா. தம்பிக்கு முன்னாடி இவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற எண்ணமே இல்லாமல் இருக்குது. ஏன்னா இவனை பார்த்து தம்பிக்கு வர்ற பெண்கள் கூட ஓடி போயிடுறாங்க அப்படிங்கிற நிலை. ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே இவரை வந்து கூட்டு போய் ஒரு நலவாழ்வு மையத்தில், இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட மையத்தில் சேர்த்து இவரை ஓரளவு சரி பண்ணிடுறாங்க. அங்கே யோகா, தியானம் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஓரளவு சரியாயிடுறாரு. வந்தவருக்கு இதே லெவலில் உள்ள ஒரு பொண்ணை தான் படிக்கணும். நம்ம படித்த ஃபேமிலி எல்லாம் எஜுகேட்டட் ஃபேமிலி. ஆமாம், சேத்தனாகட்டும் பரம்பரை பரம்பரையாக நாலு பரம்பரையாக நம்மெல்லாம் ஆசிரியர் பணி, அந்த பணி, பேராசிரியர் பணி இப்படி இருக்கிறோம். நம்ம வைஸ் சான்சலரெல்லாம் இருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேத்தன் பல்கலைக்கழகத்தில் இப்போது அப்படின்னு சொல்கிறாங்க டைலாகில். ஸோ இவனுக்கு ஒரு பொண்ணை பார்க்கணுன்னா யாரும் கட்டிக்க மறுக்கிறாங்க. அப்போது நம்ம விஜய் சந்திரசேகர் அவருடைய கணவராக ஒருத்தர் வர்றார். அவங்களுக்கு வந்து ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு என்னென்னா கொஞ்சமே கொஞ்சம் வந்து புத்தி பதிலளிச்சிருக்குது. மாப்பிள்ளை பார்க்க வர்றவங்கள்ட்டெல்லாம் வெள்ளாந்தியாக பேசுகிறேங்கிற பெருவையில் போர்வையில் சில விஷயங்களை வந்து ஓப்பனாக பண்ணிவிட, அம்மா நீ தானம்மா என்னை வந்து அவங்க எது கேட்டாலும் பதில் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்னு போ போட்டு கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, கொஞ்சம் மென்டலி ப்ராப்ளம் இருந்தால் அப்படி இருக்கும். அப்படி ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. ஸோ அதுவே அந்த பொண்ணுக்கு கல்யாண வாழ்க்கையை தள்ளி போக வைக்குது. இப்போ இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டுறாங்க பேரண்ட்ஸுகள். இந்த பொண்ணுக்கு பிரசவ காலம் வருது. தம்பி காதலியோட காத்திருக்கிறான் கல்யாணம் பண்ணிக்க. இப்போது இவர் குடிச்சிட்டு வந்து அந்த தம்பி என் மாப்பிள்ளை பார்க்க அந்த காதலி வீட்டார் வந்திருக்கிறப்ப ரகலை பண்ணிடுவார். ஸோ அதெல்லாம் ஒரு மாதிரி எடுத்திருப்பாங்க. இப்போது குழந்தை பிறக்குது. குழந்தைய அம்மா நெஞ்சு மேலே போட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு இன்குபேட்டரில் வைக்க எடுத்துகிட்டு போகிறாங்க ஹாஸ்பிட்டல் நிர்வாகம், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான். குழந்தை திரும்பி அம்மா கிட்ட பால் குடிக்க வந்தப்போ இது என் குழந்தை இல்லைன்னு அந்த அம்மா மறுக்குது. யார்? ஹீரோயின், இவருடைய மனைவி. அப்போது எல்லாரும் ஏ இல்லை அவளுக்கு ஒரு மாதிரி மனநிலையில் இருந்தவ அதனால் அப்படி சொல்கிறானே. இல்லை இல்லை இது என் குழந்தை இல்லம்பா. புருஷன் அந்த பொண்ணை புரிஞ்சு பார்ப்பல. முதல்ல கல்யாணத்துக்கே வீ நண்பர்கள்லாம் தடை சொல்லுவாங்க. கல்யாண வீட்டில் இல்லை இல்லை நான் கட்டினா இவ்வளோ தான் கட்டுவேன் அப்படின்னு கட்டிப்பார். இதுக்கப்புறம் சுமுத்தா வாழ்க்கை போகணும்னு நினச்சா அந்த குழந்தை மூலயமா அவங்க அவங்களுக்கு உள்ளார ஒரு சின்ன இதுவாகிடும். அப்போது இது யார் குழந்தை அப்படின்னா எப்படி மாறுச்சுன்னா ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் ஒத்துக்கவே ஒத்துக்காது. இவர் பொண்டாட்டிக்காக போலீஸுக்கு போவார். போலீஸ்லேருந்து கோர்ட்டுக்கு நண்பர் ரமேஷ் திலக்கே வக்கீல் அவருக்கு போவாங்க. போன இடத்துல இது மாதிரி பல குழந்தைகளும் கடத்தப்படுது, மாற்றி வைக்கப்படுது. ஏன் மாற்றி வைக்கப்படுது, ஏன் கடத்தப்படுதுங்கிறத ஹீரோ கண்டுபிடிக்கிறாருங்க. நான் ஓப்பனிங்கில் அவர் ஏதோ கஞ்சா குடுக்கி மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு இப்போ ஒரே உழவும் கண்டுபிடிக்கிறாரான்னு நீங்கள் ஆச்சரியப்படுற மாதிரி தான் நாமளும் ஆச்சரியப்பட்டோம். ஆனால் இன்றைக்கெல்லாம் வந்து நவீன மருத்துவம், நம்ம முந்தைய காலத்து சித்த மருத்துவத்தில் இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவர்களும் நார்மல் மனநிலைக்கு வந்துடுற சயின்ஸும் நமக்கு தெரியுங்கிறதுனால அதை ஏற்றுக்க முடிஞ்சுது. எல்லாராலையும் அதை ஏற்றுக்க முடியுமா எனக்கு தெரியல. ஆனால் அருமையாக கடை பண்ணியிருக்கிறாரு நெல்சன் வெங்கடேசன். என்ன ஒன்று அப்படின்னா, ரிஷபராசி கடக லக்கணம் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் அந்த அதர்வாவோட குழந்தை. அந்த குழந்தைய கடத்திட்டு போயிடுவாங்க. எதுக்கு நெல்சன் வெங்கடேசன் வந்து ரிஷபராசி மிருகசிரீஷம் கடகலக்கணம்னு வச்சாருன்னு தெரியல. அது தெரிஞ்சுதான் வச்சாரா தெரியாமல் வச்சாரா தெரியல. அதை தெரிஞ்சுதான் தயாரிச்சாரா தெரியாமல் தயாரிச்சாரா ஒலிம்பியா மூவி சம்பேத்குமார் எம்எல்ஏ அப்படிங்கிறது தெரியல. அவர் மனைவி பேரில் தான் இந்த படம் உருவாகி இருக்குது. ஆனால் நமக்கு அம்பேத்குமாராக தான் தெரியும். இதுக்கு முன்னாடி டாடா இந்த படங்கள்லாம் கழுவேத்தி மூக்கன் அருள்நிதியை வச்சு எடுத்தார் இல்லைங்களா. அப்போது இது வந்து கலைஞரோட ராசி, கலைஞரோட நட்சத்திரம், கலைஞரோட லக்னமாச்சே, அந்த குழந்தைய கடத்துகிற மாதிரி சீன் பண்ணியிருக்காங்களே, ஏதோ இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம். கட்சியில் பார்த்தா அந்த படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் ரிலீஸ் பண்ணியிருக்குது. அவங்களும் இந்த விஷயம் தெரிஞ்சுதான் வாங்கினாங்களா வாங்கலையா தெரியல. நமக்கு இந்த ஜாதகம் ஜோசியெல்லாம் அதுவும் தலைவர்களோடதெல்லாம் கரெக்டாக பார்த்து வச்சுருப்போங்கிறனால டக்குன்னு ரிஷப ராசி, கடக லக்னம், நல்ல நட்சத்திரம், நல்ல ராசி, நல்ல லக்னம் அப்படின்னோன்னா நமக்கு டக்குன்னு தலைவரோட மிங்கிள் ஆகிடுச்சு. நம்ம ராசியும் லக்னமும் அதான், நட்சத்திரம் மட்டும் மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நமக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்றது தெரியல, அதில் எதுவும் அரசியல் இருக்கான்னு நமக்கு புரியல. ஆனாலும் ஆனந்தா, atharvaa, திவ்யாவா nimisha sajayan, சின்னசாமி அவர் தான் வந்து பாலாஜி சக்தி, இவருக்கு உதவுற ஒரு போலீஸ் சேட்டா பாலாஜி சக்திவேல். இன்னும் மூணு வாரத்தில் ரிட்டையர்ட் ஆக வேண்டிய கேரக்டர், அருமையாக நடிச்சிருக்கிறாரு. ஆனால் காட்சிகள்லாம் நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்குது. குழந்தை, இவங்க வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இவங்க குழந்தை இல்லாதுன்றதுனால அதோட பேரண்ட்ஸை கண்டுபிடிச்சிடுறாரு. இவங்க குழந்தைய கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அதை கொண்டு போய் அவங்க வீட்டில் நேரடியாக பட்டின பக்கத்தில் கொடுக்குறதெல்லாம் நம்ப முடியாத ஹம்பக். ஏன்னா ஒரு கோர்ட்டில் கேஸ் இருக்கிறப்போ உங்கள் குழந்தைங்க இதை மாதிரி கடத்தப்பட்டிருக்குன்னு நீங்கள் யூகிச்சிங்கன்னா கோர்ட்டில் தான் ஒப்படைக்கணும். நீங்கள் ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துப்பறியலாம், உங்கள் குழந்தைய தேடலாம். அதெல்லாம் எப்படி மிஸ் பண்ணார் நெல்சன் வெங்கடேசனுங்கிறது தெரியல. ஆமாம், சினிமாவில் லாஜிக் பார்க்கக்கூடாதும்பாங்க, அதுக்காக இப்படியாப்பா அப்படின்னு கேட்க தோணுச்சு. அது மாதிரி சின்னசாமி, அந்த பாலாஜி சக்திவேல், வெங்கட் வக்கீல் வெங்கட்டா, ரமேஷ் திலக், சேத்தன் சிவசுப்பிரமணியம் கேரக்டர்லாம் அப்பாவாக வாழ்ந்துருக்கிறாரு. ரித்விகா புனிதவதியாக டாக்டர் கேரக்டரில் வராங்க. ரித்விகா கிட்டத்தட்ட ஒரு சின்ன ரோல் தான், எங்கே அவங்கள வில்லியாக்கிடுவாங்களான்னு பார்த்தா அது இல்லை, அருமையாக பண்ணியிருக்காங்க. அவங்களோட அந்த ஹாஸ்பிட்டல் உரிமையாளராக சீஃப் டாக்டராக வர்ற அந்த அம்மாவும் ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாரோடவும் விஜய் சந்திரசேகர், அந்த பெண்ணோட அம்மாவாக வர்ற விஜய் சந்திரசேகர் மிரட்டி இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பெண்ணை பார்த்துட்டு அதை ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுக்கணும்னு தவிக்கிற தவிப்பு, பிடிச்சி கொடுத்த பிறகு இந்த மாதிரி ஏற்படுற பாதிப்பு, இது எல்லாத்துக்கும் ரொம்ப அழகாக அந்த படம் வந்து விடை சொல்ல முயன்று இருக்குது. அதில் உண்மையாகவே இந்த வாரம் வந்த படங்கள்ல எனக்கு dna வந்து பிடிச்சிருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த கலைஞரோட ராசி நட்சத்திர லக்னத்தை ஒலிம்பியா மூவிஸ் அம்பேத்குமார் வச்சதும், இது டைரக்டர் வச்சதும், அதை ஒலிம்பியா மூவிஸ் அம்பேத்குமார் வந்து இன்னைக்கு டிஎம்கே எம்எல்ஏவாக இருந்தும் அதை ஏற்றுக்கிட்டதும், ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து இதை வெளியிட்டிருக்கிறதும் புரியாத புதிராக இருக்குது. என்னவோ தெரியல. ஒருவேளை ஏதாவது இந்த மாதிரி ஒரு படத்தில் வைங்க தலைவரோட ராசி நட்சத்திரத்தை அப்படின்னு ஏதாவது ஜோசியர், ஆனால் இவங்கெல்லாம் பகுத்தறிவுவாதிகள், அதையும் நம்ம பார்க்கணும். என்ன சொன்னாங்களா என்னவோ தெரியல. இணை எழுத்தாளர் அதிஷா இந்த படத்துக்கு அருமையாக எழுதியிருக்கிறாங்க. எழுதின விஷயங்களை ஸ்க்ரீன் பிளே பண்ணுறப்ப நிறையா லாஜிக் மிஸ்டேக்ஸ், அதை மட்டும் தவிர்த்திருந்தால் இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். பார்த்திபன் டிஎஃப் டெக் படித்த ஒளிப்பதிவாளர் பிரமாதமாக ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாரு. இசை ஜிப்ரானோட மியூசிக்கும் பெருசாக குறை சொல்ல முடியாது. அவருடைய மியூசிக்கில் சத்யபிரகாஷ், ஸ்ரீகாந்த் ஹைரான், சாஜி சிவா இவங்கெல்லாம் பாடியிருக்கிறாங்க. பிரவீன் சைவி, அனல் ஆகாஷ்லாம். இந்த படத்துக்கு பாடல்கள் அவர் வந்து முத்தமிழ் அவர் தான் எழுதியிருந்தார். ஓ நிறைய பாட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்ச, அதுவும் நிறையா வந்து இந்த கிளப் சாங்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. காத்தாக்கிற முத்தாக்க முத்தாக்கன்னு ஒரு பாட்டு, கண்ணே கனவே அப்படின்ற ஒரு பாட்டு, என் வாழ்விலே அப்படின்னு ஒரு பாட்டு, எல்லாமே பிரமாதமாக இருக்குது.
இந்த படத்தில் வந்து உண்மையாக அருமையான டெக்னீஷியன்ஸ், அருமையான ஆர்டிஸ்ட் எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. சாபு ஜோசப் விஜய் அவரோட படத்தொகுப்பு வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கலாம். மியூசிக் வந்து உண்மையாகவே ஜிப்ரானோட மியூசிக் ஆகட்டும், வேறு சண்டை பயிற்சி உண்மையாகவே வந்து அவர் பேரே இவங்க கொடுக்கல, பிரமாதமாக பண்ணியிருக்காருங்க சண்டை ப பயிற்சி. ஆமாம், இந்த படத்தை வந்து அம்பேத்குமார் எம்எல்ஏ அப்படிங்கிறதுனால ஜெயந்தி அம்பேத்குமார் தான் தயாரிச்சிருக்கிறாங்க. ம மனைவி பேரில் அம்பேத்குமார் தான் தயாரிச்சிருக்கிறாரு. ஆனாலும் தலைவரோட ராசி நட்சத்திரம் லக்னத்தை லக்னத்தில் பிறந்த குழந்தைய கடத்துறீங்களேப்பா, இது ரெட் ஜெயின்ஸுக்கும் ஒலிம்பியா மூவிஸுக்கும் சரியா அப்படின்னு கேட்டு மொத்தத்தில் இந்த டிஎன்ஏவை என்ன ஆர்என்ஏ பெருசு எல்லாம் எல்லாமே எல்லா தரப்பு ரசிகர்களும் பார்க்கலாம், ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.